கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு. அந்த பகுதியில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு fancy store cum stationery store. நம்மளாம் ஷாப்பிங் அப்படின்னாலே ரொம்ப திங்க் பண்ணுறது வந்து பாரிஸில் போய் வாங்கணும், இல்லைன்னா இதுக்கு போகணும், தாம்பரம் போகணும், இல்லை சிட்டிஸ் போகணும், இல்லைன்னா மாம்பலம் போகணும், இப்படியெல்லாம் தான் நிறைய பண்ணுவோம் நம்ம எந்த டிஸ்டன்ஸில் இருந்தாலும். பட் நம்ம ஒரு நிமிஷம் அதை என்ன நினைக்கிறோம்னா, இங்கெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு. ரெண்டாவது, அப்படி விலை ஜாஸ்தியாக இருக்கிறது மேபி ஒரு கண்டிப்பாக ஒரு வியாபாரிங்கிறவங்க அவங்களுக்கு லாபம் இல்லாமல் எந்த பொருளையுமே விற்க முடியாது. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய அந்த வியாபாரத்துக்கு கொஞ்சமாவது ஒரு லாபம் இல்லாமல் யாருமே விற்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒன்று நினைக்கணும், ஒரு சின்ன சின்ன பொருள்கள், ஒரு 4-5 பொருள்கள் வாங்குறதுக்கோ, இம்மீடியட்டாக ஏதாவது தேவை அப்படின்னா உடனே நம்ம வந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி, ஆட்டோ பிடிச்சி, இப்போ கார் இருக்கவங்களா இருந்தாலும் பெட்ரோல் போட்டு தான் போவோம். போயிட்டு ஒரு டிஸ்டன்ஸ் போகும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வெளியில் போகிறோம் அப்படின்னாலே அதை முடிச்சுட்டு வாங்குற பொருளை வாங்கிட்டு ஒரு ஹோட்டல் போகாமல் வரமாட்டோம். ஸோ இந்த மாதிரி செலவுகள்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து எப்போவுமே பக்கத்தில் இருக்க கடைகள்லையோ வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. ஈவன் படிப்புக்கே நான் சொல்வேன், கவர்மெண்ட்டும் சொல்லுது, ஒரு சில டிஸ்டன்ஸில் இருக்க ஸ்கூல்ஸில் போடுங்க குழந்தைங்கள. ஆனால் அதை கேட்காம நம்ம வந்து பெரிய பெரிய பேனரில் இருக்கணும், அது ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்கணும், இந்த மாதிரி பார்க்குறோமே ஒழிய குழந்தைகள் எங்கே போனாலும் படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும், அந்த ஸ்டாமினா இருக்கணும். காலையில் 5:30 மணிக்கு எழுப்பி குழந்தைங்களை நிற்க வச்சு அந்த பஸ் ஸ்டாண்டில் சாப்பிட்டதும் சாப்பிடாததும் மோஷன் போகாமல் வந்து நிற்கிறது, இதெல்லாம் தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய வியாதிகள் வருவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது எப்படி வந்து ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்தில் இருக்க இடத்துல குழந்தைங்களை சேர்க்கணும்னு அட்லீஸ்ட் இனிமேவாவது நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கடைகளும் நம்ம ரொம்ப போய் தான் வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம பக்கத்தில் இருக்க கடையில் பார்ப்போம், அவங்களுக்குன்னு ஒரு லாபம் இல்லாமல் விற்க மாட்டாங்க. அதே நேரம் நம்ம வெளியில் போய் சுற்றிட்டு வந்தால் கண்டிப்பாக எவ்வளோ செலவு ஆகுறது அப்படிங்கிறத பார்க்கும்போது இதுக்கு அது கண்டிப்பாக சரியாக தான் போகும். ஸோ அப்படி அந்த இதில் வச்சு தான் இந்த கடையை நான் போய் பார்த்தது, கிருஷ்ணா ஸ்டோர்ஸ். அதுதான் இந்த பதிவில் பார்க்குறீங்க. எல்லா விதமான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் இருக்குது, எல்லா விதமான ஃபேன்சி ஐட்டம்ஸும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கடை. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடத்துகிறாங்க, ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலின்னு நினைக்கிறேன். மார்வாடி ஃபேமிலி மாதிரி தான் இருந்தது. அவங்கள பார்க்கும்பொழுது ரொம்ப தன்மையாக பேசி தேடி எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 2-3 பொருள் பார்த்துட்டு இது வேண்டாம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி சல்லுன்னு விழாமல் எடுத்து வச்சுட்டு ஓகே அது வேண்டாம்னா பரவாயில்லமா விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் மதிப்பு கொடுத்து பேசுகிறாங்க. ஸோ அந்த கடை முடிச்சூர் ரோட் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, மண்ணிவாக்கம் முடிச்சூர் ரோட் ஜங்ஷனில் ஐஓபி ஏடிஎம்க்கு பக்கத்தில் அந்த கடை இருக்குது. ரொம்ப அழகான நேர்த்தியான கடையாக இருக்குது. அங்கே இருக்கிற அந்த கடை ஓனர்ஸும் ரொம்ப தன்மையாக பேசுகிறவங்களாகவும் இருக்காங்க. பட் ரேட் அப்படின்னும் போது நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு நம்ம இங்கே எதிர்பார்க்கறது கஷ்டம் தான் இல்லையா ரீட்டைல் ஷாப்பில். ஸோ ரேட் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. எல்லா விதமான திங்ஸ் இருக்குது. டாய்ஸ்லேருந்து, கிஃப்ட் ஐட்டம்ஸ்லேருந்து, ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேருந்து, அப்புறம் ஆர்னமெண்ட்ஸ்லேருந்து, stationery items, pencil, pen, papers, A4 sheets, அந்த மாதிரி எல்லா விதமான திங்ஸும் இருக்குது. Plus household articles like brooms, mops, அப்புறம் அதுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே. So whoever is nearby can visit the shop and அங்கே நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சிகள் செய்யலாம். ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்மளாலான ஒரு வியாபாரத்தை நம்மளும் கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.